ஹாய் நண்பர்களே, இன்றைக்கான வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து மிளகாத்தூள் சாமான் வாங்கி அரைக்க போகிறோம். அது என்னென்ன அளவு எவ்வளோ போடுறன்றது தான் காட்ட போகிறோம். அரை கிலோ வந்து மிளகா வாங்கியிருக்கோம். இதுக்கு வந்து 1 கிலோ தனியா, அதுக்கப்புறம் 50 சுக்கு, 50 ஜீரகம், 50 மிளகு, சோம்பு 50, வெந்தயம் 50, வெண்கடுகு 50, துவரம்பருப்பு 200 கிராம், மஞ்சள் வந்து 100 கிராம், பெருங்காயம் 50 கிராம், பச்சரிசி வந்து ஒரு அரை காப்பி பச்சரிசி. அரை கிலோ மிளகாய் இதில் போட்டுக்கலாம். அரை கிலோ மிளகாய்க்கு வந்து 1 கிலோ தனியா இதில் ஆட் பண்ணிக்கலாம். நீட்டு மிளகா விட குண்டு மிளகா போட்டு அரைச்சா தான் மிளகாத்தூள் காரமாகவும் இருக்கும், மிளகாத்தூளும் நல்லாயிருக்கும். இதை வந்து நல்லா வெயிலில் காய வச்சு மிஷினில் போய் அரைச்சிட்டு வரணும். கருவேப்பிலை நல்லா வறுத்து மொறு மொறுன்னு ஆயிடுச்சு. இந்த கருவேப்பிலை இதில் கொஞ்சம் சேர்த்துக்கணும். மிளகா வெயிலில் நல்லா காய வச்சு மிஷினில் கொடுத்து அரைக்கணும். நம்மளோட மிளகாத்தூள் வந்து காய வச்சு அரைச்சி எடுத்தாந்தாச்சு. இது வந்து ஆற வைக்கிறதுக்கு வந்து மிஷின்லேயே இடம் இருக்கும், அங்கேயே கொட்டி ஆற வச்சு எடுத்தாந்துச்சு. இப்போ இது வந்து மூணு மாதத்துக்கு வரும். 2 கிலோ இருந்தது எல்லாமே சேர்த்து. இது நமக்கு வந்து 3 மாதத்துக்கு வரும். இது வந்து கைப்படாத பெரிய பாத்திரத்தில் போட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக தேவையான அளவு கரண்டி போட்டு கைப்படாத எடுத்து வச்சா ரொம்ப நாள் கெடாத 3 மாதம் ஆனாலும் அப்படியே இருக்கும்.